இனிமையான மாலை வணக்கத்தை கூறி இன்று மிக சிறப்பான பிரதோஷ நாள். அனைவரும் இந்த ஐந்து குருமார்கள் இருக்கின்ற இந்த ஸ்தலத்திலே நாம் கூடுவது என்பது மிக புண்ணியமானது ஒன்று. அதுவும் இந்த கார்த்திகை ஒன்று பிரதோஷ நாள், திங்கட்கிழமை, அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் அனைவரும் இங்கே அமர்ந்து ஒரு சிவனை பற்றிய, அடியாரை பற்றிய செய்தியை நாம் பெறுகின்றோம். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நாயன்மார்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருந்தாலும் கூட அதில் ஒரு நாயன்மார் இங்கே அரிவாட்ட நாயனார் என்ற மிக சிறப்பு பெற்ற ஒரு நாயனார், அரிவாட்ட நாயனார். இறுதியில் அவருடைய பெயரை நாம் தெரிந்து கொள்கின்றோம். இப்போ அரிவாட்ட நாயனார், அவருடைய பெயர் எது என்றால் தாயனார் என்பது. தாயனார் என்பது அவருடைய பெயர். ஆனால் அரிவாட்ட நாயனார் என்பது எவ்வாறு வந்தது என்பது இறுதியில் நாம் பார்ப்போம். அவர் பிறந்த ஊர் சோழ நாடு, சோறுடைத்த நாடு. அங்கே திருத்துறை பூண்டி என்ற ஒரு ஊர். அந்த ஊரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற தண்டலைச்சேரி என்ற ஒரு ஊர், சிறு கிராமம். அங்கே அமைந்திருக்கின்றதான் நீள்நெறி ஈஸ்வரர். நீள் நெறி ஈஸ்வரர். இந்த நெறி என்பது பின்னால் போகும். அந்த நெறியை உடைய அந்த ஈஸ்வரர் அங்கே குடிக்கொண்டிருக்கிறார். அப்படி குடிக்கொண்ட அந்த இறைவரை ஒரு நாள் விடாமல் தரிசிப்பது, மனதில் நினைப்பது, வேண்டிய உணவை கொடுப்பது என்பதை நினைத்து கொண்டே இருந்தார் அந்த தாயனார். அவருடைய இல்லத்தரசி மனைவி கணவனுக்கு ஏற்ற அந்த மனநிலை, அவர் எப்படி அந்த இறைவன் மேல் பாசத்தோடு இருக்கின்றாரோ அதே போலவே குணம் மாறாமல், தன்மை மாறாமல் இறுதி நாள் வரையும் கணவனுக்கு ஏற்ற மனைவியாக, இல்லத்தரசியாக, அந்த பெருமானினுடைய சிறந்த ஒரு சிவன் அடியாராகவே வாழ்ந்தார்கள். அவருடைய குறிக்கோள் நோக்கம் எதுவென்று கேட்டால், சிவனடியார்கள் யார் வந்தாலும் உணவு தர வேண்டும், ஒரு நாள் தவறாமல் உணவு தர வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் இருந்தது. ஆனால் அவர் எப்படி அது மாறினார் என்று கேட்டால், ஒவ்வொரு நாளும் உண்பதற்கு முன் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். நாம் இன்று பூஜை நடக்கின்றது, அபிஷேகம் செய்துவிட்டோம். நெய்வேத்தியமாக நாம் உண்பதற்கு முன்னால் ஐந்து குருமார்களுக்கும் நாம் தருகின்ற பொழுது அந்த இறைநிலையை நாம் அடைகின்றோம். ஏன் அந்த ஐந்து குருமார்க்கு தர வேண்டும்? அந்த உணவை தந்தவர் அந்த இறைவன். நான் பசியை போக்குவதற்காக எனக்கு உணவை தந்தவர் அந்த கடவுள் என்ப காரணத்தினால் நன்றி கடனாக உணவை தருகின்றோம். அந்த உணவு தருகின்ற முறை ஐந்து முறைகளில் இருக்கின்றது. ஒன்று, இறைவனுக்கு நைவேத்தியம் தருவது. அடுத்து நம்முடைய பித்தர்களுக்கு, நம்முடைய மூதாதையர், நாம் இந்த உலகில் உலகத்தை உலகத்தில் இருப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள், அவர்கள் தேவர் உலகை அடைந்து விட்டார்கள். அவர்களுக்காக பொதுவாக ஒவ்வொரு நாளும் நாம் உணவை வைக்கின்ற பொழுது அது காகமோ குருவியோ அதை எடுத்து உண்ணுகின்ற பொழுது பித்திருக்கள் உண்பதைப் போல நமக்கு ஒரு உணர்வு. அடுத்து வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்கள், அடுத்தது நம் வீட்டில் இருக்கின்ற மக்கள், அடுத்தது வழிபோக்கர்கள். யாரும் தெரியல, யார் உறவினர்கள், யார் சுற்றம். நம்முடைய சுற்றத்தார்கள் வந்தால் அவர்களுக்கு உணவு கொடுத்தால் அவர்கள் விருந்தினர்கள் அல்ல. உங்களை யார் என்று தெரியாமல் ஒருவர் இருக்கின்றார் பாருங்கள், அவர்கள்தான் விருந்தினர்கள். அந்த விருந்தினர்கள் முகம் தெரியாத ஒருவர் வீட்டுக்கு வருகின்ற பொழுது, முன்னொரு காலத்தில் ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு செல்ல வேண்டும் என்றால் எந்த ஒரு பேருந்து வசதியும் இல்லை, நடந்துதான் செல்ல வேண்டும். போற வழியிலே இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் ஆகும். செல்லுகின்ற வழியில் பசியும் தாகம் அதிகமாக எடுக்கின்ற பொழுது அவர்கள் தங்குவதற்காக உறங்குவதற்காக திண்ணை என்று வைத்திருப்பார்கள் வீட்டிற்கு முன்னால். அந்த திண்ணை பகுதியில் ஒரு பானை இருக்கும். பானையில் வந்து தண்ணீர் ஊற்றி வைத்திருப்பார்கள். அதில் அவர்கள் உண்பதற்கு வேண்டி திணை சோற்று அதை தண்ணீரில் கலந்து வைத்திருப்பார்கள், கெடாமல் இருப்பதற்கு வேண்டி. போகின்ற வழிபோக்கர்கள் இரவில் வருகின்ற பொழுது நம்மை பார்க்க முடியாமல் நாமல் உறங்கிவிட்டால், ஒருவேளை உறங்கிவிட்டால் கதவு திறக்காமல் இருந்தால் பசியை போக்குவதற்கு கதவை தட்டி எனக்கு பசிக்கு உணவு கொடு என்று கேட்க மாட்டார்கள். அதனால் அவர்களாகவே அந்த திணைச்சோற்றை பெற்று அந்த தண்ணீர் அருந்திக் கொண்டு அந்த திண்ணையில் படுத்துக்கொண்டு அடுத்த நாள் செல்வார்கள். இதுதான் தானம், இதுதான் உண்மையான செய்த புண்ணியம். நாங்கள் இல்லை என்றாலும் நாங்கள் செய்த உணவையும் நீரையும் இந்த அடியார்கள் அறிந்து சொல்ல வேண்டும். அந்த பசித்தவனுக்கு உணவு கிடைக்கின்ற பொழுது, தாகம் எடுக்கிறவனுக்கு தண்ணீர் குடிக்கின்ற பொழுது, அதுதான் கடவுள் இருக்கின்றார். கடவுளை நேராக யாரும் பார்க்க முடியாது, இந்த உருவில் தானும் பார்க்கின்றோம். அந்த உருவத்தினாக தான் அந்த மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு செய்வார்கள். கடவுளுக்கு உணவு கொடுத்தால் கடவுள் சாப்பிடுவதில்லை, ஆனால் கடவுளுடைய அந்த பெயரை வைத்துக் கொண்டு மக்களுக்கு தருகின்றோம். அதுதான் அன்னதானம்.
அப்படி இவர் ஒவ்வொரு நாளும் நெய்வேத்தியம் தர வேண்டும் என்று நினைத்து கடவுளுக்கு, சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் தருகின்றார். அந்த நெய்வேத்தியம் எப்படி இருக்குன்னா, இவர் மிகப்பெரிய ஒரு விவசாயி, உழவர் குலத்தை சேர்ந்தவர். அவருடைய குலம் வேளாளர் குலம். ஆனால் விவசாயம்னா அப்படி உயிரை கொடுத்து செய்வார். அவ்வளவு விளைச்சல். அந்த நெல் எதுன்னா சம்பா நெல். அரிசியில வந்து பல வகை இருக்கு, அறுபது வகையான அரிசிகள் இருக்கு. ஆனால் இருந்தாலும் இவரோட உயர் ரகமான சம்பா அரிசியை அவர் அந்த அறுவடை செய்து ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு அதை சமைத்து நைவேத்தியமாக இறைவனுக்கு தருவார். அப்போ சம்பா அரிசியின் மூலமாக உணவு, அதுக்கு சாப்பிடுவதற்காக கீரை குழம்பு, செங்கீரை குழம்பு. அந்த செங்கீரை குழம்பு வைத்து தொடுவதற்கு மாவடு. இந்த மூன்றையும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் இறைவனுக்கு படைத்து விட்டுதான் அவர் உண்பார், மற்ற விருந்தினர்களுக்கு தருவார். இப்படிப்பட்ட இந்த தாயனார் வசதி படைத்தவர், எல்லா வளமும் பெற்றவர். விவசாயிகளுக்கெல்லாம் இவர் கூலி கொடுத்து அத்தனை பணியாட்களை வைத்து வேலையாட்களை வைத்து அவர்களுக்கு நெல்லும் கொடுத்து வேண்டிய அவர்களுக்கு வேண்டிய உதவியும் செய்வார். படி அளக்கக்கூடியவர். இப்படி செய்கின்றவர்கள் தானே சிவபெருமான் சோதனை தருவார். வசதியாக இருக்கின்ற போது பரவாயில்லை, இவருடைய நிலைமை மாறுகின்ற பொழுது இவ்வாறு இருப்பாரா என்று நாம் எண்ணி பார்ப்போம் என்பதற்காக ஒரு சோதனை தருகின்றார். ஒவ்வொரு நாளும் உழைத்து சமைத்து எல்லாரும் கொடுத்த அந்த கையானது நாளுக்கு நாள் அவருடைய விவசாயம், அவருடைய அறுவடை, இந்த சாகுபடி குறைந்து கொண்டே வருகின்றது. இவருக்கு தெரியவில்லை ஏன் இந்த கடவுள் சோதனை செய்கின்றார். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவருடைய அந்த பணமானது, செல்வமானது குறைந்து கொண்டு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைந்து அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு கூட அவருக்கு பொருள் இல்லாமல், நெய்வேத்தியம் செய்வதற்கு கூட பொருள் இல்லாமல் தவிக்கின்றார். இப்பொழுது ஏழையாக மாறிவிட்டார். நூறு பேருக்கு வேலை கொடுத்த தாயனார் இப்பொழுது எல்லாம் நிலத்தை இழந்து விவசாயம் செய்யாமல் இவர் கூலி வேலைக்கு போகிறார். அந்த கூலி வேலை எதுக்காக போக வேண்டும் என்றால், நான் உணவு படைத்திருக்கின்றேன், மக்களுக்கெல்லாம் தந்துவிட்டேன், இப்பொழுது நான் உண்பதற்கே உணவில்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் இதை கடைபிடித்து விட்டேன். எதெல்லாம் தர வேண்டும்? சம்பாரிசி சாதம், செங்கீரை குழம்பு, மாவடு கொடுப்பதை நான் எப்பொழுது சங்கல்பம் எடுத்தேனோ அன்றையிலிருந்து இதுவரைக்கும் தந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நாள் கொடுக்காமல் விட்டுவிட்டால் அந்த இறைவன் சபித்து விடுவாரே என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. என் உயிர் போனாலும் கூட நான் நைவேத்தியம் படைக்கணும். அதுக்கு என்ன வழியோ சரியான நேரம். இப்போ ஏழ்மை நிலைமைக்கு வந்து விட்டார். இறைவன் சோதித்து விட்டார். உண்பதற்கு உணவில்லை.
உறங்குவதற்கு இடமில்லை. தன்னுடைய இல்லத்தரசியோடு பேசுகிறார். இப்படி செய்த இறைவன் சோதனை தந்து விட்டாரே. மனைவி சொல்கிறார், நம்பிக்கை வைங்க, கொடுத்துடலாம், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதுக்கு என்ன வேணும்? முதல்ல ஒவ்வொரு நாளும் அந்த தண்டலைச்சேரி அந்த நீலீஸ்வரர் போகும்போது அபிஷேகம் செய்ததுக்கு முன்னால பஞ்சகவ்யம்னு சொல்லுவாங்க. பஞ்சகவ்யம் அப்படின்னா தூய்மையான பசும்பால், தூய்மையான தயிர், தூய்மையான நெய், அந்த பசுவினுடைய சாணம், பசுவினுடைய கோமியம், இது ஐந்தும் கலந்து இறைவனுக்கு படைப்பாங்க, அபிஷேகம் செய்வாங்க. அந்த பஞ்சகவ்யம் சொல்லுவாங்க. இல்லத்தரசி ஒரு நாளும் அதை மறக்காமல் கொண்டு வந்து அபிஷேகம் செய்துவிட்டு அதற்கு மேல் இந்த நெய்வேத்தியம் படைக்கும். ஒவ்வொரு நாளும் வழங்கிவிட்டார்கள். யாரென்று தெரியாத முகங்களுக்கு சிவனடியார்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற எண்ணம் நாளுக்கு நாள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் பசி வாட்டுகின்றது, அவர்களால் உணவு தர முடியவில்லை. இப்பொழுது உண்பதற்கு உணவில்லாதனால் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், ஐந்து நாள் இப்படியே உண்ற வந்து உணவை உண்டவர்கள் இப்பொழுது இறுதியாக மூன்று நாள் பட்டினி, நான்கு நாள் பட்டினி, உணவு கிடையாது. வெறும் தண்ணீரை அறிந்துவிட்டு கடவுளை வணங்குகிறார்கள். இப்பொழுது நாளுக்கு நாள் இறைவன் சோதனை தந்து கொண்டே இருக்கின்றார். அப்பொழுது இவர் அந்த விவசாய நிலத்தில் இருக்கின்ற அந்த எஜமானிடம் சென்று, ஐயா, நான் இத்தனை நாள் இறைவனுக்கு படையல் செய்து விட்டேன், இப்பொழுது இல்லை என்றால் அவர் கோபித்துக் கொள்வார், எப்படியாவது எங்களுக்கு ஏதாவது நிலத்தில் உழுவதற்கு வேண்டிய உதவி செய்யுங்கள். யாரும் உதவி செய்யவில்லை, யாரும் நெல்லை தரவில்லை. மனம் வாட்டுகின்றது, பசி வாட்டுகின்றது, நிற்க முடியாமல் தவிக்கிறார்கள், மயக்கம் நிலை வந்து விடுகின்றது. இறைவா, இவ்வளவு சோதனையா, விடமாட்டேன், நான் தருவேன் தருவேன் என்ற அந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் நெய்வேத்தியம் செய்துவிட்டு இறைவனுக்கு படையலை தருவதற்காக சென்றார்கள். அப்பொழுது சம்பா அரிசி, இவர் கூலி வேலைக்கு போகிறது காரணத்தினால ரெண்டு பேருமே கூலி வேலைக்கு செஞ்சு அந்த சம்பா அரிசி வாங்குறாங்க. இன்னொரு அரிசி வந்து கார் நெல்லுன்னு சொல்லுவாங்க. கார் நெல்லுன்னா சாதாரண மட்டமான அந்த அரிசி, இப்போ நம்ம ரேஷன் அரிசிங்கிற மாதிரியோ பொன்னி அரிசிங்கிற மாதிரியோ. சம்பானா விலை உயர்ந்தது, கார் அரிசினா யாருமே சாப்பிட முடியாத அந்த அரிசி தான், அந்த மோந்து பார்க்க முடியாதது. ரெண்டு வகையான தருவார்கள். அப்போ இவர் இறைவனுக்கு சங்கல்பம் என்னன்னா சம்பா அரிசி மட்டும்தான் தருவேன், இத்தனை நாள் கொடுத்துட்டேன். இப்போ கூலி வேலைக்கு போகும்போது என்ன பண்ணிட்டாங்க அவங்க, இவர் கார் அரிசி அந்த நெல்லை இவர் சாப்பிட்டு சம்பா அரிசி மட்டும் தான் கொடுத்தாங்க.
இப்போ அவர் அந்த விவசாயி போகும்போது அந்த எஜமான சொன்னார், தெரிஞ்சிட்டு கார் அரிசியை கொடுக்கல, வெறும் சம்பா அரிசி மட்டும் கொடுத்துட்டார். இப்போ எப்படி சாப்பிடுவாங்க பாருங்க. இப்போ பட்டினி தானே இருக்கும், கொடுத்ததெல்லாம் இறைவனுக்கு கொடுக்கணும். இப்போ சம்பா அரிசி வாங்கினால சாப்பிட்றதுக்கு இருக்கு, ஆனால் இவங்க சாப்பிடக்கூடாது. அதை சமைத்து எடுத்து யாருக்கு கொண்டு போய் கொடுக்கணும்? அங்கே நீல் ஈஸ்வரருக்கு தண்டலைச்சேரிக்கு போகிறாங்க, திருத்துறை பூண்டிக்கு போய் சமைத்த உணவெல்லாம் எடுத்துட்டாங்க. சாப்பிடலை, பசி. ஒரு அபிஷேகம் முடிஞ்ச பின்னால ஒரு கூடையில் செங்க அந்த செங்கீரை குழம்பு, மாவடு, இந்த சம்பாரிசி எடுத்து நடந்து போகிற வழியில் நடக்க முடியாமல் மயக்கத்தில் போகிறாங்க. அந்த கோயிலை அடைந்து பக்கத்தில் போய் இறைவா இதை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி மனதார கொடுக்குற நேரத்தில் அவருடைய மயக்கத்தினால நிற்க முடியாதனால அந்த கூடை கீழே விழுந்து விடுகிறது. அன்றைக்கு நெய்வேத்தியம் கொடுக்க முடியல. அது எங்கே விழுகின்றது என்றால் கீழே தரையில் விழுந்தது. தரை ஒரு வெடிப்பு இருந்தது. அந்த வெடிப்புக்குள் நான் இவ்வளவு தூரம் நான் உண்ணாமல் உறங்காமல் இருந்து இல்லத்தரசியோடு எடுத்து வந்த இந்த உணவானது சம்பா நெல்லை கொண்டு வந்து உணவு செய்து உனக்கு வேண்டிய நைவேத்தியத்தை படைக்கின்ற பொழுது இந்த நேரத்தில் இது சோதனையா? கீழே விழுந்து விட்டதே. படை ஒவ்வொரு நாளும் படைத்துக் கொண்டே இன்று படைக்காமல் இருந்து விட்டால் உயிர் வாழவே மாட்டேன். இத்தனை நாள் படைத்து விட்டேன், இன்று இல்லை என்றால் உயிர் வாழ மாட்டேன் என்று அவர் சங்கல்பம் எடுத்து தன்னுடைய இடுப்பில் ஒரு அரிவாள் வைத்திருக்கின்றார். நெல் அறுக்கிறோம் இல்லையா, இந்த அரிவாள். அந்த அரிவாள் எடுத்து வாழ மாட்டேன் என்று தன்னுடைய கழுத்தின் மேல் அந்த கத்தி அரிவாளை வைக்கின்றார். அதற்குள் கீழிருந்து அந்த வெடிப்பு பகுதியிலிருந்து அந்த சம்பா நெல் கீழே விழுந்தது. செங்கீரை குழம்பு கீழே செல்கின்றது, மாவடு கீழே செல்கின்றது. அந்த வெடிப்புக்குள் போயிடுச்சு. போன உடனே உள்ளிருந்து ஒரு கை மேலே வருது. அரிவாட்டனாரே, நான் மாவடுவை கடைத்துக் கொண்டிருக்கின்றேன், சத்தம் கேட்கவில்லையா? கடக் கடக் கடக், எது மாவடு, செங்கீரை குழம்பு என் தொண்டையை தாண்டி நெஞ்சை அடைந்து வயிற்று பகுதி அடைந்து விட்டது. சம்பா அரிசி சிறப்பாக எப்படி தேவ அமிர்தத்தை காட்டிலும் சிறப்பாக இருந்தது. எங்கே உண்ணீர்? இங்கே பிளவு ஏற்பட்டு நீங்கள் சிந்திய அந்த சம்பா அரிசி என்னுடைய வயிற்றில் இருக்கின்றது, மாவடு சிறப்பாக இருக்கின்றது என்று கேட்க அந்த அரிவாள் ஒரு கணம் அதிகமாக இருந்தால் ஒரு கழுத்தை அறுத்து விடும். அந்த வேளையிலே உமையம்மை காட்சி தருகின்றாள். சிவபெருமான் அரிவாட்டு நாயனாரே, இங்கே தாயனூர், அந்த அவருடைய பெயர் வந்து தாயனார் என்றது. ஏன் தாயனார் வந்ததுன்னா, அரிவாட்டனார். அந்த அரிவாட்டனாங்கிறதா அரிவாட்ட தாயனார் என்பதுதான். அது சுருங்கி அரிவாளை வைத்திருக்கின்ற தாயனார் அரிவாட்டனார். அரிவாளை வைத்திருக்கின்ற தாயனார் திருத்தூரில் பூண்டிய வாழ்ந்த அந்த சிவனடியார் அதை இரண்டாக சேர்ந்து அரிவாட்ட நாயனார்னு வச்சுட்டாங்க. ஆனா யாருக்கு உதவி செய்வது? பொருள் இருக்கின்றவர்களுக்கா? இல்லை பசி இல்லாமல் தான் பொருளை வைத்து மற்றவர்களை யாருக்கும் பொருளை தராமல் இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்வதா? ஆனால் உலகத்திலேயே மிக சிறந்த தானம் அன்னதானம். அதற்கு மேல் வாழ்வதற்கு உடை, அதற்கு மேல் தான் இருப்பிடம். அப்போ உணவு தருகின்ற அந்த எண்ணம் பணக்காரனுக்கு மட்டும் அல்ல, கோடீஸ்வரனுக்கு அல்ல, ஏழைகளுக்கு தான் தர வேண்டும். அவன் எப்பொழுது உண்டு எதெல்லாம் வேண்டும் என்று பணம் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொத்து இருந்தால் வேண்டாம் சொல்வதில்லை, தங்கமோ வைரமோ உங்களுடைய எந்த ஒரு மாணிக்கமோ கொடுத்தாலும் வேண்டும் வேண்டும் என்று சொல்கின்ற இந்த மனித மனித ஜாதி மக்கள் வேண்டாம் என்று சொல்வது உண்டு விட்டால் போதும், வயிறு நிரம்பி விட்டது போதும் என்று சொல்வது உணவு மட்டும்தான். வேறு எத்தனை செல்வங்கள் கொடுத்தாலும் பத்தாது. கோடி கோடி இருந்தாலும் வேண்டும் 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 அந்த நான் என்ற ஆசை, பேராசை. ஆனால் அன்பு மட்டும்தான் அங்கே வாழ்க்கையா இருக்க வேண்டும். அன்பு இல்லை என்றால், இந்த இறைவன் மேல் அன்பு இல்லை என்றால் இந்த வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து என்ன பயன் அடைகின்றோம்? புத்தர் மிக சிறப்பாக சொன்னார், எல்லாருடைய கண்ணீரும் உவர்ப்புதான், எல்லாருடைய இரத்தமும் சிவப்புதான். யார் உயர்ந்தவன்? இந்த நாட்டினுடைய அரசன் என்றால் அரசனுடைய அவருடைய கையில் ஓடுகின்ற ரத்தம் பச்சை நிறமா இருக்கு, சிவந்த நிறமா அவருடைய உயர்வான் தங்க நிறமா இருக்கு, அதுவும் சிவப்புதான். ஏழை என்று, அவன் பரதேசி என்று, பிச்சைக்காரன் என்று அவனுடைய ரத்தமும் சிவப்புதான். இவருடைய கண்ணீர் உவர்ப்புதான், அவருடைய கண்ணீர் உவர்ப்புதான். ஏன் இதற்குள் ஜாதி மத வேறுபாடு? இது இருக்கக்கூடாதுங்கிற செய்தியை தான் புத்தர் அன்பின் வடிவமாக, அன்புதான் இந்த அன்பின் வழியது உயர்நிலை, அதை விட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதற்காக தான் இந்த பிரதோஷ நாளில் நாம் இந்த இறைவனிடத்தில் அன்பு காட்டுகின்றோம். நம்முடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடுகளை நாம் இறைவனிடம் பகிர்ந்து கொள்கின்றோம், எண்ணங்களை பரிமாறுகின்றோம். இறைவா, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பருக்கோ மன்னனடி போற்றி. எல்லாம் தெரிஞ்சிருக்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்வார் வாழ்க. ஏன்னா என்னுடைய நெஞ்சிலிருந்து இமைப்பொழுதும் கூட நீங்கக்கூடாது.
அதற்கு தான் ஒவ்வொரு பிரதோஷத்தில் நாம் வந்து இந்த இறைவனை வணங்குகின்ற பொழுது நமக்கு வேண்டிய பலன் கிடைக்கும் என்ற அந்த அன்பு உள்ளத்தில் வருகின்றோம். இறைவன் மேல் இருக்கின்ற அந்த நம்பிக்கை வருகின்றோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை இழந்தவன் எந்த உலகத்தில் சென்று எத்தனை கடவுளை வணங்கினால் கூட வாழ முடியாது. யார் மேல் நம்பிக்கை வேண்டும்? அவரவரிடத்தில் நம்பிக்கை வேண்டும். சிறப்பான கருத்தை விவேகானந்தர் அற்புதமா சொல்றார். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றெனவே பொங்கி எழும். மரணமற்ற பிறப்பற்ற எல்லையில்லா ஆன்மானி மனது வைத்தால் உலகமே உன் காலடியில் வந்து விழும். உண்மையிலே நீ உண்மையிலே நீ பெரும் சக்திகளின் முழு உணர்வு இவையனைத்தும் படைத்திடுவாயே. மனிதா நீ மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். மனிதா நீ மகத்தானவன், இந்த நில உலகில் நீ உயர்ந்தவன், உன்னை ஏன் தாழ்த்திக் கொள்கின்றாய்? உனக்கு வேண்டிய உணவு உடையை நீயே பெற்றுக்கொள், யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். இறைவன் கூன் கூடு பேடு செவித்தல் அந்த எந்த ஒரு இல்லாமல் பிறக்க வைத்திருக்காரு, அதுவே பாக்கியம். இந்த கை கால் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்குன்னா இதுவே ஒரு புண்ணியம்தான். எத்தனை பேர் உடல் உழைப்பை இழந்து கொண்டு வாழ்கிறார்கள். அவர்களும் தன்னம்பிக்கையோடு வாழ்கின்ற பொழுது எல்லாம் செல்வம் ஒன்று தந்திருக்கின்றேனே, இறைவனை வணங்கிவிட்டு நீ செய்கின்ற செயல், உன்னுடைய தொழில், உன்னுடைய மன உணர்வு, எல்லை, எண்ணம் தூய்மையாக இருந்து விட்டால் அந்த இடத்தில் இறைவன் குடியிருப்பார் என்ற செய்தியை நீ உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் இறைவன் வேறெங்குமில்லை, உன்னுடைய நெஞ்சில் குடியிருப்பார். அதை நினைத்துக்கொள். அதனாலதான் எவ்வளோ பெரிய இந்த கோயிலா இருந்தாலும் கூட ஒரு கற்ப கிரகம் இருக்கின்றது. எங்கே கடவுள் இருக்காரா இல்லையா பல பேருக்கு சந்தேகம். ஆனா ஒரு பசு இருந்தால் அந்த பசுவினுடைய தன்மை பார்க்கின்ற பொழுது அது அந்த பிள்ளை ஒன்று அதனோடு மூலமாக அந்த தண்ணீரை குடித்துவிட்டு அதனுடைய ரத்தத்தின் மூலமாக பாலாக வருகின்றது. அந்த பால் கடவுள் எங்கே இருக்கிறார் ஒருவர் கேட்டார். காட்ட முடியுமா? கடவுள் இருக்கின்றார், எல்லா இடத்திலும் இருக்கின்றார், குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருக்கின்றார். நீ எல்லா இடத்திலும் தூணிலும் இருக்கின்றார், துரும்பிலும் இருக்கின்றார். ஆனால் அதனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் ஒரு இடத்திற்கு செல், கோயிலுக்கு செல், இந்த மடத்திற்கு வா, குருமார்களை பார் என்று சொல்கின்றார். அந்த பசுவினுடைய அந்த வாலை பிடித்தால் அங்கே பால் வருமா? கொம்பை இழுத்தால் பால் வருமா? மடியிலுமே தான் வருகின்றது. ஆ, உண்கின்ற அந்த உணவானது ரத்தத்தோடு கலந்து பாலாக மடிக்கு தான் வருகின்றது. எங்கே இருக்குமோ அங்கேதான் கடவுள் இருப்பார்.
அதனுடைய அருட்ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இந்த ஜோதி வடிவாக இறைவன் இருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த சிறப்பை பெற்றவர் தான் நெய்வேத்தியத்துக்காக இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் படைத்து இறைவனை காண வேண்டும் என்று உமை அம்மையும் அந்த சிவபெருமானும் அந்த வாகனத்திலே வந்து அவர்களை நீங்கள் இப்படி கஷ்டத்திலும் கூட இவ்வாறு உணவு சமைத்து எனக்கு தந்த உங்களுடைய குடும்பம் அனைத்தும் சொர்க்கத்துக்கு வர வேண்டும். நீங்களும் இன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவனாக இருந்த தாயனார் அறிவாளை வைத்து காத்த காரணத்தினால் அரிவாட்டாயனார் என்ற பெயரின் மூலமாக நாயனார் என்று நாங்கள் உங்களை அழைக்கின்றோம், நீங்களும் சொர்க்கத்துக்கு வாங்க என்று அழைத்து போனாங்களாம். இதுதான் இன்னைக்கு அரிவாட்டு நாயனுடைய புராணம். நம்மால் முடிந்த பசுவுக்கு ஒரு வாயுரை, அந்த ஒரு சிவலிங்கத்திற்கு ஒரு இலை மட்டும் போதும். ஆனால் பிறருக்கு ஒரு இன்னுரைத்தானே நல்லது வார்த்தை பேச, யாருடைய மனசு புண்படாமல் பேசிட்டாலே போதும், அது மிக சிறந்த ஒரு பாக்கியம், புண்ணியம். யாருடைய மனசும் புண்படாமல் யார் பேசுகிறாங்களோ அவங்க தான் பாக்கியவான். நீ பேசுகின்ற அந்த செயல் செயலெல்லாம் உன்னுடைய பேச்சும் பிறருடைய மனதை புண்படுத்தினால் ஒரு காயம் ஏற்படும். இந்த காயத்தை போக்கின்ற அளவுக்கு பேசிவிட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கின்ற கூறி இந்த பிரதோஷ நன்னாளில் எல்லா ஊர்களிலிருந்து வந்து சிறப்பு செய்து இந்த விழாவில் கலந்து இறைவனுடைய ஐந்து குருமார்களுடைய அருளை பெற்று நாம் இருக்கின்றோம். இந்த சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி தந்த திரு சிவராஜ், திருமதி வசுமதி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவர்களுக்கும் மனம் மகிழ்ச்சியுடன் அன்பான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Stop, stop.